Aksharani, alphabet. Sanskrit alphabets are classified into four groups. They are Swaraha, vowels, Vyanjanani, consonants, Swarayukta Vyanjanani, consonants with vowels, Samyukta Aksharani, conjunct consonants. Swaraha, vowels. There are 13 vowels in the Sanskrit language. Click to listen to the pronunciation.
இது ஓரளவுக்கு நெருங்கி வரும். உங்களுக்கு சத்தம் கேக்குதானே?
கேக்குது குருஜி.
A, A, E, E, U, U, R,
இது வந்து ரு, அதாவது ரீ சொல்றது மாதிரி உதட விரிக்கணும், ஆனா ரூன்னு சொல்லணும். உதட ரீ சொல்றது மாதிரி விரிக்கணும், ஆனா சொல்றது ரூ அப்படின்னு சொல்லணும். ரு, ரிஷி.
ஆதித்யம்ல இந்த அடிக்கடி இந்த ப்ரொனன்சியேஷன் வந்தது இல்ல குருஜி.
ஆமா, ரொம்ப அதிகமா காமனான ஒரு இதுதான். ஆனா அதை சொல்றவங்கள சரியா சொல்றவங்க கொஞ்சம் கம்மி. அடுத்து அதனுடைய நெடில்
R, R,
இதுவும் நிறைய பேர் இப்படி தப்பா சொல்லுவாங்க. இதுவும் அதே மாதிரி லூ சொல்றனும் சப்தம், ஆனா உதட லீ சொல்றது மாதிரி விரிக்கணும். அப்ப லு, அது ரா வச்சு வரக்கூடிய ரு, இது லா வச்சு வரக்கூடிய லு. நிறைய பேர் அதுல ரு அப்படின்ட்டு ஒரு வைப்ரேஷனை கொண்டு வருவாங்க. அது அவ்வளவு சரியா இருக்காது, இலக்கணப்படியும் உச்சரிப்புப்படியும் சரியா வராது.
A,
இது வந்து ரெண்டு எழுத்து, ரெண்டு மாத்திரை, ரெண்டு எழுத்து சேர்ந்த ஒரு எழுத்து தான், அதுக்கு மாத்திரை ரெண்டு. அது ஏ அப்படின்னு நீட்டி சொல்லணும். குறில் வந்து சம்ஸ்கிருதத்துல கிடையாது.
I,
இதுவும் அதே மாதிரி ரெண்டு எழுத்து சேர்ந்த ஒரு எழுத்து, நீட்டி சொல்லணும். ஐ.
O,
இதுவும் ரெண்டு எழுத்து சேர்ந்து ஒரு எழுத்து. ஓ, ரெண்டு மாத்திரை. இது எல்லாமே ரெண்டு மாத்திரை வரக்கூடியது.
Au. There are also two more sounds,
இதுவும் அவு, அவு குறில் கிடையாது. ஓ குறில், ஏ குறில் எல்லாம் சம்ஸ்கிருதத்துல கிடையாது. அவுக்கு குறில் எந்த பாஷையிலையும் கிடையாது. ஆனா ஏ ஓ அதுக்கு குறில் தமிழ்ல உண்டு, மலையாளத்துல உண்டு. நான் நினைக்கிறேன் தென் தமிழகத்துல உண்டுன்னு நினைக்கிறேன், தென் இந்தியாவுல உண்டுன்னு நினைக்கிறேன். ஆனா தேவநாகரியில ஏ ஓ ரெண்டு எழுத்தும் கிடையாது.
Um,
இது வந்து அம் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அதாவது எந்த ஒரு எழுத்தையும் எழுதி அதுக்கு மேல புள்ளி வச்சா அந்த எழுத்தோட சேர்ந்து இம் சொல்லணும். கரெக்டா இம் கிடையாது, அது அனுஸ்வாரம். இம்மு வந்து அனுஸ்வாரமா மாறிடும், ஆம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் புதுசா பழகிறவங்களுக்கு ஆம்னு சொன்னா புரியாது, அதனால அம் அப்படின்னு தெளிவா சொல்லிடுறது. இது ஆவுக்கு மேல புள்ளி வச்சா அம், ஆவுக்கு மேல புள்ளி வச்சா ஆம், ஈக்கு மேல புள்ளி வச்சா இம், ஈக்கு மேல புள்ளி வச்சா ஈம், ஊக்கு மேல புள்ளி வச்சா உம், ஊக்கு மேல புள்ளி வச்சா ஊம், ஏக்கு மேல புள்ளி வச்சா ஏம், ஐக்கு மேல புள்ளி வச்சா ஐம், ஓக்கு மேல புள்ளி வச்சா ஓம், அவுக்கு மேல புள்ளி வச்சா அவும்.
Aha.
இது
Am is called Anuswaraha, which is represented by a dot. Aha is called Visargaha, and this is represented by two vertical dots. You can use the up-down arrow keys to listen to the previous or the next letter.
விசர்க்கமும் அதே மாதிரி எல்லா உயிரெழுத்து கூடயும் சேரும். ஆவுக்கு அடுத்தது வரும்போது அ அ அப்படிங்கிறது மாதிரி சொல்லணுமா இருக்கும். ஆனா அப்படி சொன்னா யாருக்கும் என்ன எழுதி சொல்றோம்னு புரியாது. ஆனா நாம அதை அஹ அப்படின்னு சொல்றது. ஆவுக்கு அடுத்தது வந்தா ஆஹா, ஈக்கு அடுத்தது வந்ததுன்னா இஹி, ஈக்கு அடுத்தது வந்ததுன்னா ஈஹி, ஊக்கு அடுத்து வந்ததுன்னா உஹு, ஊவுக்கு அடுத்தது வந்ததுன்னா ஊஹு, ருக்கு அடுத்தது வந்ததுன்னா ருஹு, ருக்கு அடுத்து வந்ததுன்னா ருஹு, ஏக்கு அடுத்தது வந்ததுன்னா ஏஹே. அடுத்ததுல ஒரு சின்ன வித்தியாசம். ஐக்கு அடுத்தது வந்ததுன்னா ஐஹி. ஐ ஐ ஐ ஹை இல்ல, ஐஹி. ஓக்கு அடுத்தது வந்ததுன்னா ஓஹோ. ஔக்கு அடுத்தது வந்ததுன்னா அதுலயும் ஒரு வித்தியாசம், ஔஹு. ஔ ஹவுன்னு சொல்றது இல்ல, ஔஹு.
Vyanjanani consonants. There are 36 consonants categorized into 8 sets. There is only a slight variation in the pronunciation. So please follow the pronunciation carefully. Click to listen to the pronunciation. K, K, G, Gh, Nga. This is the K group of consonants.
கா சாதாரணமா சொல்றது மாதிரி அதை கொஞ்சம் அழுத்தி கம்பஷன் மோட்டர்ல இருந்து தண்ணி வர்றது மாதிரி க அப்படின்னு சொன்னா அது ரெண்டாவது எழுத்து. பொதுவா ஹிந்தி படிச்சு கொடுக்கறவங்க கா இக்க கா இக்க கா ஙா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. இக்க இக்க எல்லாம் இல்ல, அது க. இது ரெண்டும் கடினமா சொல்லணும், க க. அடுத்தது ரெண்டும் மிருதுவா சொல்லணும், க க. ரெண்டும் நாலும் கொட்டித்தரைச்சு சொல்லணும், கம்பஷன் மோட்டர்ல இருந்து தண்ணி வர்றது மாதிரி க க அப்படிங்கிற மாதிரி. வித்தியாசம், ஒண்ணு கடினம், இன்னொன்னு மிருது. முதல் ரெண்டும் கடினம், அடுத்த ரெண்டும் மிருது. ஒன்னும் மூணும் சாதாரணமா, ரெண்டும் நாலும் கொட்டித்தரிச்சு வரணும். அஞ்சாவது மெல்லினம் தமிழ்ல ஞா, மூக்கால சொல்லணும். எது வாயால சொல்றோமோ அதே காவை மூக்கால சொன்னா ஞா. நிறைய பேருக்கு இன்னைக்குள்ள காலத்துல இதுல குழப்பம் இருக்கு. கா எப்படி சொல்றோம்னு கவனிக்கணும். வாய் வழியா விடுறதுக்கு பதிலா மூக்கு வழியா காத்த விட்டுட்டா சரியா வந்துடும்.
Ch, Ch, J, Jha, Nya. This is the Ch group of consonants.
இதுவும் இனி வரக்கூடிய 5 எழுத்துக்களும் இதே மாதிரி தான். கச்சட்டா தப்பா எல்லாத்துக்குமே கவனிக்க வேண்டியது ஒரே மாதிரி தான். ச ச ஜ ஜ ஞ.
Ta, Tha, Da, Dha, Na. This is the T group of consonants.
ட ட ட ட ந.
Ta, Tha, Da, Dha, Na. This is the Th group of consonants.
த த த த ந.
Pa, Pha, Va, Bha, Ma. This is the P group of consonants.
இதுல ஹிந்தி படிக்கிறவங்க பா சொல்லிட்டு அடுத்தது பா அப்படின்னு பல்லும் உதடு கீழ் உதடும் மேல் பல்லும் கீழ் உதடும் ஒட்டி பா அப்படிம்பாங்க. எஃப் இங்கிலீஷ்ல சொல்றது மாதிரி. சமஸ்கிருதத்துல தப்பு. அகுஹ விசர்ஜனீயாக கண்ഠ்யாக ஆ க ஹ விசர்ஜன் விசர்க்கம் இவ்வளவும் தொண்டையிலிருந்து வரணும். இச்சு யஷாஸ்தாலவ்யாக இ சாவர்க்கம் யா ஷா இவ்வளவு எழுத்துக்களும் நாக்கு சம்பந்தப்பட்டு வர்றது. ரிட்டு ரஷாணாம் மூர்தன்யாக ரு டாவர்க்கம் ரா ஷா இவ்வளவும் மேல் அன்னத்துல பட்டு வர்றது. லித்து லசானாம் தந்தியாக லு நாக்கு பல்லுல படணும். தா வர்க்கம் நாக்கு பல்லுல படணும். பொதுவா யாரும் அவ்வளவு கரெக்டா சொல்றது இல்லை. தா அப்படின்னு நுனி நாக்கு ரெண்டு பல்லுக்கும் இடையில வந்தா சரியான தாவா இருக்கும். லு த த த நா அப்படி சொல்லும்போது அந்த நாவும் ரொம்ப சரியா வரும். இல்லைன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் ரானாவும் தானாவும் கன்ஃபியூஸ் பண்ணும். இப்படி சொன்னா ரெண்டும் ரெண்டு இடத்துல பிறக்கும். ரானா வந்து உள்ளாடி ஈரல படும், நா பல்லுல படும். அப்படி ஒரு வித்தியாசம் ரெண்டுக்கும் உண்டு. லுத்து லா லா சொல்லும் போதும் பல்லுல படணும். சா சா சொல்லும் போதும் பல்லுல படணும். இதெல்லாம் பல்லுல பட்டு சொல்ல வேண்டியது. இதுல பாத்தீங்கன்னா காவனுடைய ஜோடி மாதிரி ஹா வரும், சாவினுடைய ஜோடி மாதிரி ஷா வரும், டாவினுடைய ஜோடி மாதிரி ஷா வரும். அதாவது கா சொல்லணும், காத்த பிடிச்சு வைக்காம ஃப்ரீயா விட்டுட்டா ஹா. சா சொல்லணும், காத்த பிடிச்சு வைக்காம ஃப்ரீயா விட்டா ஷா. டா சொல்லணும், காத்த பிடிச்சு வைக்காம ஃப்ரீயா விட்டுட்டா ஷா. தா சொல்லணும், காத்த பிடிச்சு வைக்காம ஃப்ரீயா விட்டா சா. அடுத்தது உபூபத்மானியா ஓஷ்டியாக, உதடால சொல்ல வேண்டியது உ பாவர்க்கம். அப்புறம் விசர்க்கத்துக்கு பிறகு பா வந்தா சொல்லக்கூடிய உதடு ஒட்டாம சொல்லக்கூடிய பா. இதுக்கு மட்டும் ஒரு தனி எழுத்து இல்லை. ஹா ஷா சா ஷா சா மாதிரி தனி எழுத்து இல்லை, ஏனோ வைக்கல. இந்த உபத்மானிய உச்சாரணம்னு அதை சொல்லிடுவாங்க. இதெல்லாம் உதடு சம்பந்தப்பட்டு சொல்ல வேண்டியது. அப்போ ரெண்டாவது பா அப்படின்னு சொல்லணுமே தவிர ரெண்டு உதடும் ஒட்டி காத்து கொட்டி தரிச்சு வர்றது மாதிரி பா ப பா ப மா அப்படி சொன்னாதான் சரியா இருக்குமே தவிர பா அப்படின்னு சொன்னா அது சரி வராது. சம்ஸ்கிருதத்துல, சம்ஸ்கிருத போனட்டிக்ஸ்ல அப்படி சொல்லல. அதுக்கு பதிலா இந்த எழுத்தை அப்படி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
ய,
இது இச்சு யஷா ஸ்தாலவ்யாக, ஈ வர்க்கத்துல வர்றது மாதிரி நாக்கு சம்பந்தப்பட்டு சொல்றது.
ர,
இது ரிட்டு ரஷானா மூர்தன்யாக அண்ணா சம்பந்தப்பட்டு சொல்றது.
L,
லித்துலசானாம் தந்தியாக பல்லு சம்பந்தப்பட்டு சொல்லணும்.
V.
இந்த எழுத்து வகாரோ தந்திய ஓஷ்டியக அப்படின்னு பாணினி சீக்ஷா இலக்கணம் சொல்லுது. வா சொல்லும் போது அது பல்லும் உதடும் பட்டு சொல்ற எழுத்து. வா மேல் வரிச பல்லும் கீழ் உதடும் வா, இதுதான் வகாரோ தந்திய ஓஷ்டியக. இது மட்டும்தான் பல்லும் உதடும் சேர்ந்து சொல்ற எழுத்து பாணினி இலக்கணப்படி.
These are semi-vowels. Sh,
இது சா காத்த ஃப்ரீயா விட்டுட்டா ஷா,
sh,
தா காத்த ஃப்ரீயா விட்டுட்டா ஷா,
S
சா தா காத்த ஃப்ரீயா விட்டுட்டா சா,
are the sibilants. H
கா காத்த ஃப்ரீயா விட்டுட்டா ஹா.
is the aspirate. Almost all the consonants drop their vertical line and the slanting line, and it is this form that is generally written in the middle of a word. Let us see it in detail. In this slide, the second consonant, ik, drops the vertical line and the slanting line to take this form. Though the form is modified, the pronunciation does not change. The same rule applies for all the other set of consonants. Observe that some of the consonants do not have any vertical lines in them and therefore do not change.
அது கொசுறு.
வெளில வகுப்பு முடிச்சிடலாம்.
குருஜி,
சொல்லுங்க.
பித்ருக்கள் வகுப்பு நடத்துனீங்கல்ல குருஜி, பித்ரு தர்ப்பணம்னு.
ஆமா ஆமா.
அதுல வந்து இப்ப வந்து முன்னோர்கள் வந்து செய்யற பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாப்புல சொர்க்கமோ நரகமோ போறாங்க. அப்ப வந்து மறுபிறவி எல்லாம் எடுத்துடுறாங்கல்ல குருஜி. அப்ப நம்ம கொடுக்குற தர்ப்பணம் அவங்க எப்படி ஏத்துக்குவாங்க?
அதுல நிறைய விஷயம் கவனிக்கிறதுக்கு இருக்கு. நமக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள், நமக்கு ஒரு மாசம் அப்படிங்கிறது பித்ருக்களுக்கு ஒரு நாள். இப்படி ஒரு காலக்கணக்குல ஒரு வித்தியாசம் இருக்கு. வளர்பிறை பகல், தேய்பிறை இரவு, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் அப்படிம்பாங்க. தேவர்களுக்கு உத்தராயணம் பகல், தட்சிணாயனம் இரவு. அதனால மார்கழி மாசம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம். இது ஒரு. அப்புறம் நமக்கு தெரியாது யார் யாரு எவ்வளவு காலம் சொர்க்கத்திலேயோ நரகத்திலேயோ அல்லது பித்ருலோகத்திலேயோ தேவலோகத்திலேயோ போய் இருக்க வேண்டி வரும் அப்படின்னு தெரியாது. அதனால ஒரு 3 தலைமுறைக்கு நாம தர்ப்பணம் பண்ணணும். அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அப்பாவுக்கு தாத்தா. அதே மாதிரி அம்மா வழியில அம்மா, அம்மாவுக்கு அம்மா, அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மா, அம்மாவுக்கு பாட்டி. அது இன்னும் கரெக்டா சொன்னா அம்மாவுக்கு அப்பா, அம்மாவுக்கு தாத்தா, அந்த மாதிரி வரும்.
அப்படி ஒரு மூணு மூணு தலைமுறைக்கு நாம பண்ணணும்னு ஒரு நியமம். அவங்க அடுத்த பிறவி எடுத்திருந்தாலும் எடுக்கலைனாலும் 3 தலைமுறைக்கு நாம பண்ணணும். இதுக்கு ஸ்ராத்தம் அப்படின்னு பேரு. நமக்கு அவங்க மேல இருக்கிற ஸ்ரத்தை, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்ரத்தையை இது காட்டுறதுனால இது ஸ்ராத்தம் அப்படின்னு பேரு. அவங்க ஒருவேளை பிறவி எடுத்திருந்தால் குயிக்காட்டு யமதர்மராஜா நம்ம ஒரு கோர்ட் மாதிரி எல்லாம் ராமருக்க வழக்க 200 வருஷம் விசாரிச்ச மாதிரி விசாரிக்காம சீக்கிரமா விசாரிச்சு யமதர்மராஜா அடுத்த பிறவிக்கு அனுப்பி வச்சுட்டாருன்னா அந்த பிறவியில அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அது புண்ணியமாட்டு போகும். இப்ப நாம பேருந்துக்கு வேண்டி போய் நிக்கிறோம், நமக்கு தெரிஞ்சவங்க கார் கொண்டு வராங்க, எங்க போற, டவுனுக்கு போற, வா இறக்கோ கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. சில நாட்கள்ல நம்ம போய் நிக்கிறோம், நமக்கு வர வேண்டிய பஸ்ஸே வர்றது இல்லை, பிரேக் டவுன் ஆயிட்டு அப்படி இப்படின்னு ஏதாவது ஆயிடும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு பின்னாடி நம்முடைய புண்ணியம் பாவங்கள் இருக்கும். புண்ணியஸ்ய பலம் இச்சந்தி புண்ணியம் ந குர்வந்தி மாணவக. புண்ணியத்தினுடைய பலன் வேணும்னு நினைப்பாங்க, ஆனா புண்ணியம் பண்ண மாட்டாங்க. புண்ணியத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா சுகம், இன்பம். பாபஸ்ய பலம் ந இச்சந்தி, பாபத்தினுடைய பலனை விரும்புறது இல்லை. பாபம் சதா குர்வந்தி மாணவ, ஆனா எப்பவுமே பாவம் தான் பண்ணுவாங்க. பாவத்தினுடைய பலனால் துன்பத்தை விரும்புறது இல்லைன்னா கூட பாவத்தை தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோகம். பொதுவா புண்ணியத்தினுடைய பலன் இன்பம், பாவத்தினுடைய பலன் துன்பம். அப்புறம் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு இதுக்கு முன்னாடி நாம் செய்த புண்ணிய பாவங்கள் தான் வந்து காரணம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அப்ப நாம ஸ்ராத்தம் பண்ணி புண்ணியம் சம்பாதிச்சு வச்சிருந்தோம்னா அந்த புண்ணியம் நமக்கு அதே மாதிரி நம்முடைய முன்னோர்களுக்கு அவங்க அடுத்த ஜென்மம் எடுத்திருந்தா அந்த வாழ்க்கையில உதவியா இருக்கும். அதனால நாம எத்தனை தலைமுறை இருக்குதோ அத்தனை தலைமுறைக்கும் பண்ண யாருன்னு சொல்லலை, மூணே தலைமுறை தான், ஜஸ்ட் மூணே மூணு தலைமுறைக்கு தான் சொல்ல சொல்லுவாங்க, அம்மா வழியிலையும் அப்பா வழியிலையும். அதை ஸ்ரத்தையோட பண்ணணும் அப்படிங்கிறதால இது ஸ்ராத்தம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
கேட்ட கேள்விக்கு விட வந்துட்டுதா?
வந்துட்டு குருஜி.
சரி, ஹரி ஓம். பிரார்த்தனை பண்ணி முடிச்சிருவோமா?